வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஒரு மசாலா பொடி போட்டு பண்ண போகிறோம். அந்தமாரி பொடி போட்டு நீங்கள் கத்திரிக்காய் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம் இந்த கத்திரிக்காய் பொரியல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மசாலா பொடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா எடுத்து வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் காஷ்மீர் சில்லி மிளகா தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்க. இப்போ இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூச்சி இருக்கும் கத்திரிக்காயில், பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ தான் கருக்காது உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து கருக்காது. இப்போ நம்ம அந்த மசாலாலாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலாலாம் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க, எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும். நான் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இந்த காரமே எங்களுக்கு போதும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா ஒரு மிளகா எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம், செவுக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இது ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் தாளிக்கிறதுக்கு நான் கடாயில் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரியணும். இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் தட்டியும் போடலாம், பொடி பொடியாக கட் பண்ணியும் போடலாம், இந்த மாதிரி பெருசாகவும் போடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பெருங்காய தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன் நான்.
பெருங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் வதக்கும் போதே நல்லா வீட்டில் நல்லா வாசனையாக வரும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் போடாதீங்க. போட்டால் தொக்கு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. கத்திரிக்காய் தொக்கு மாதிரி ஆகிடும். இப்படி போட்டால் தான் பொடி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். பொடி போட்டு செய்கிற கத்திரிக்காய் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் வந்து நல்லா அந்த கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணால் மிளகாய்த்தூள் கூட ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. ஆனால் எனக்கு அந்த மிளகு காரம், மிளகாய் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த காரமே போதும் எனக்கு. அதனால நான் மிளகாய் தூள் போடல. உங்களுக்கு காரம் வேணால் கொஞ்சம் மிளகாய் தூள் கூட இப்போ போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கலாம் கத்திரிக்காய் வேகிறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க, ஏன்னா வதங்கும் போதே கத்திரிக்காய் நல்லா வெந்துடும் உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கத்திரிக்காய் வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட, நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வெந்தாவே போதும் உங்களுக்கு. ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் கத்திரிக்காய் கொஞ்சம் கிளறி விடலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். தட்டுப்பட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கி தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்குங்க. நம்ம கரெக்டாக அந்த கத்திரிக்காய் தேவையானது தான் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் பொடி எடுத்து வைக்க தேவையில்ல, அப்படியே எல்லா பொடியுமே போட்டுடலாம். எல்லாம் திட்டமாக அந்த கத்திரிக்காய் தேவையானதாக போட்டு வச்சுருக்கோம். இப்போ பொடி போட்டு ஒரு நிமிஷம் கிளறிட்டே இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை இருந்தால் கூட மேலே அப்படியே தூவிக்கலாம் நாங்கள். இப்போ கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பொரியல். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம்லாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பர். தயிர் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த கத்திரிக்காய் பொரியல். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கத்திரிக்காய் பொரியல். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரியே செய்து பாருங்கள். நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கத்திரிக்காய் பொரியல். இதேமாரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.